வாங்க அபூர்வாஸ் விருந்துக்கு.
இன்றைக்கி நம்ம புரோட்டீன் சத்து நிறைந்த அருமையான ஒரு டிஃபன் மெனு தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பருப்பு குழி பணியாரம், அது கூடவே அதுக்கு பொருத்தமாக பொட்டுக்கடலை சட்னி. இது ரெண்டு தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். மேலே பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள சாஃப்டாக நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்து செஞ்சுருக்கிறதால ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான ரெசிபியாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ இந்த பருப்பு குழி பணியாரமும் பொட்டுக்கடலை சட்னியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பருப்பு பணியாரத்துக்கு ஊற வைக்க வேண்டிய ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கப் எல்லாத்தையுமே ஒரே அளவாலே அளந்துக்கோங்க. ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் பச்சரிசி, அது கூடவே அரை கப் துவரம்பருப்பு, அரை கப் மசூர் பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 தண்ணி போட்டு கழுவிட்டு அது ஊறுறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் ஆகும். இப்போ நல்லா ஊற விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாம் ஊற வச்சுருந்த பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இது குறைவாகவே இருக்கிறதால நான் மிக்சி கப்புலேயே 2 டைமாக போட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் அதிகப்படியாக பண்ணுற மாதிரி இருந்தால் கிரைண்டரில் சேர்த்துட்டு கூட அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பருப்பு மிக்சி கப்பில் சேர்த்துட்டு அது கூடவே சின்ன பல்லாக இருக்கிறதால ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 5 சேர்த்துக்கிட்டிங்கன்னா கூட போதும். சின்ன துண்டு இஞ்சி 3 தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு காரத்துக்கு நான் 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் மிளகாய் சேர்க்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், லேசான கொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு டைம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதம் இருக்கிறதையுமே நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அது கூடவே தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு. அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நீங்கள் அரைக்கும் போதே கூட பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஃபஸ்ட்டு தான் எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால் ஒன்றா சேர்ந்து வரணும். அதனால் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் 2 நேரத்துக்கு தேவையான அளவுக்கு ஊற வச்சுருந்ததுனால இதில் பாதி அளவுக்கு மட்டும் நான் எடுத்துக்கிறேன். மீதத்தை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இப்போ மாவு அப்படியே இருக்கட்டும், சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன்.
எண்ணெய் காஞ்ச பிறகு இதுக்கு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு நான் ஒரு 6 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இது காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதால எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகாய் எடுக்கும்போது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துகிட்டு இந்த பச்சை மிளகாய் பாருங்க, ஆனால் நிறம் மாதிரி வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வதக்கி வந்த பிறகு இதில் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 5 பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா கொஞ்சமாக பச்சைத்தன்மை போக வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் கொஞ்சம் நிறம் மாறிட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பார்த்தா நல்லா பச்சைத்தன்மையெல்லாம் போயிட்டு நிறம் மாறி வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் பெரிய சைஸ் தக்காளி ஒன்று பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன். அந்த தக்காளியை சேர்த்துட்டு தக்காளி நல்லா குழஞ்சி வதங்கி வரணும், அதோட பச்சைத்தன்மையெல்லாம் போக. இப்போ வதக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி பார்த்திங்கன்னா நல்லாவே குழஞ்சி வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். இந்த பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் நம்ம வதக்கி விட வேண்டாம், அப்படியே கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே பொட்டுக்கடலை நல்லா நமக்கு பொரிஞ்ச கடலை தான், சும்மா அந்த சூடு ஏறுறதுக்காக லைட்டாக போட்டு கலந்து விட்டிங்கன்னா போதும். இப்போ கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது நல்லா ஆறி வரட்டும். ஆறின சட்னியை மிக்சி கப்பில் மாற்றிருக்கேன். அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சட்னி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த சட்னி நைஸாக அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 3/4 டம்ளருக்கு மேலே தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். கட்டியாக வச்சாலும் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் இட்லி மேலாம் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு கன்சிஸ்டன்சி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணியிருக்கேன். இப்போ சட்னி நல்லா கலந்து விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நான் இந்த அளவுக்கு தண்ணியாக பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சட்னிக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு உளுத்தம் பருப்பு தாளிச்சிட்டு ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்து வதக்கியிருக்கேன். இந்த மாதிரி சேர்த்து வதக்கி தாளிக்கும் போது நல்லாயிருக்கும். கருவேப்பிலை ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி தாளிச்சிருக்கேன். தாளிப்பை சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்ல சுவையான பொட்டுக்கடலை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவில் ஒரு கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கிறேன். அதை சேர்த்துட்டு மீடியம் சைஸில் வெங்காயம் ஒன்று நல்லா பொடியை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை குடமிளகாய் எடுத்திருக்கேன், அதையுமே பொடியை தான் கட் பண்ணியிருக்கேன். அதை சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி எடுத்திருக்கேன். மல்லி கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க, வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க, எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றா சேர்ந்து வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மாவு கட்டியாக இருக்க பிறகு இந்த பதத்துக்கு இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு பணியாரத்துக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரம் ஊற்றுறதுக்கு அடுப்பில் பணியார சட்டி வச்சுட்டு அதில் காஞ்ச பிறகு ஒரு அரை அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவை ஒரு சின்ன சட்னி கரண்டி இருக்குமாங்க, அந்த குழிக்கரண்டியால் ஒன்று ஒன்று ஊற்றுனீங்கன்னா ஒரு ஒரு குழிக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஊற்றி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக வைங்க. நம்ம காய்கறிகள் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதால பொறுமையாக தான் வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா கரிஞ்சு போயிடும், வேகாது. இப்போ ஒரு சைடு கொஞ்சம் வெந்த பிறகு இன்னொரு சைடு வேகிறதுக்கு திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டுட்டுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வேக விடுங்க நல்லா. அப்போ தான் ரெண்டு சைடுமே கோல்டன் கலரில் நல்லா வெந்து வரும். இப்போ திருப்பி விட்டுட்டா இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா கோல்டன் கலரில் செவந்து வெந்து வந்துருச்சு. வெளியில் எடுத்துக்கலாம். நமக்கு நல்லா சுவையான பருப்பு குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அபூர்வாஸ் விருந்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.